இயேசு வராருன்னா ஒருத்தர் ஏன் பயப்படணும்? பயம் உனக்கு வருதுன்னா நீ ஆயத்தம் இல்லைன்னு அர்த்தம். பயம் உனக்கு வருதுன்னா உனக்கு இன்னும் உலகத்தை புடிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். உலகம் அழிய போதுன்னா நீங்க ஏன் பயப்படணும்? பரலோகம் அழியாது தானே. என்னைக்கு இருந்தாலும் இந்த உலகம் அழியத்தானே போகுது ஒரு நாள். பைபிள் அப்படித்தானே சொல்லுது, பழைய வானமும் பழைய பூமியும் ஒழிந்து போயிற்று. உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் இருக்கிற வரைக்கும் அழிக்க கூடாது, நான் போன பிறகு அழிஞ்சா நல்லது. எசேக்கியா ராஜாவுடைய பேரனும் பேத்திகளும் நீங்க எல்லாம். நம்முடைய காலத்தில் இது நடக்காமல் இருந்தால் சரி. ஏன்பா பூகம்பம் வருது, எப்போ? இன்னும் 20 வருஷம் ஆமா. Praise the Lord, ஹalleluya. ஏன் நம்ம காலத்துல இல்லையே, அதுக்குள்ள நான் போயிருவேன். அப்போ உன் பையன் இருப்பானே, அது அவன் பிரச்சனை. நம்ம காலத்துல நல்லா இருக்கா, சோத்திரம், அவ்வளவுதான். செல்பிஷ் பீப்புள் நம்ம எல்லாரும். நான் சொல்றேன், அது எந்த காலத்துல நடந்தாலுமே கவலைப்படாதிருங்கள். இயேசு வருகிறார் என்றால் கலக்கம் வரக்கூடாது. இயேசு வருகிறார் என்றால் சந்தோஷம் வரணும். 2000 வருஷமாய் நான் காத்திருந்த நாள் வரப்போகிறது. 2000 வருஷமா நான் எதிர்பார்த்திருந்த என் தேவன் வரப்போகிறார். 2000 வருஷமா நான் எதிர்பார்த்திருந்த பலன் அவரோடு கூட வருகிறது. நான் அழிவுள்ளதை விட்டுட்டு அழியாமையை நான் சுதந்திரத்துக் கொள்ள போகிறேன். இதை நினைக்க, அதனால்தான் பவுல் சொல்றாரு, எனக்கு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது, அதை நான் வாஞ்சையாய் தொடருகிறேன். என்னுடைய நோக்கம் எல்லாம் அதான், அதுதான் என் போக்கஸ். நீங்க பைபிள் முழுக்க பாருங்க, எல்லாருமே எட்டர்னலா போக்கஸ் பண்ணி வாழ்க்கையை வாழ்ந்தான். ஆபிரகாமுக்கு வேதம் சொல்லுது, தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரம் உள்ள நகரங்களுக்கு அவன் காத்திருந்தான். எபிரேயர் 11:9, 10, 11 இருக்கிறது. மோசேயை குறித்த வேதம் சொல்லுகிறது, இனி வரும் பலன் மேல் நோக்கமாகி. அதான் பவுல் சொல்றாரு, எனக்கு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது, அதை நான் வாஞ்சையாய் தொடர்கிறேன். அதான் பவுல் சொல்றாரு, அத்தனை பேரும் எங்களுக்கு ஒண்ணு இருக்கு, எங்களுக்கு ஒண்ணு இருக்கு. இயேசுவே சொல்றார் சபையை பார்த்து, அவன் அவன் கிரியைக்கு தக்கதான பலன் என்னோடு. நாம அதை தான் போக்கஸ் பண்ணணும். இப்ப நடக்கிறத பத்தி பயப்படவே கூடாது. இன்னும் பயங்கரமா இருக்கும், இதிலும் மேலானவைகளை நீ காண்பாய். இதோட மோசமா தான் வரும்.